இன்றைக்கி ஏப்ரல் 1. முன்னாடிலாம் ஏப்ரல் 1 வரப்போகுதுனாலே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பிளான் போட்டு வச்சுருவேன், இவங்களை இப்படிலாம் ஏமாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி யதார்த்தமாக காலன்னு பார்க்குறப்ப தான் இன்றைக்கி ஏப்ரல் 1ன்னே எனக்கு தெரியும். என் கணவர்கிட்ட இன்றைக்கி ஏப்ரல் 1மா, நான் யாரையுமே ஏமாற்றவே இல்லை, என்னையும் யாரும் ஏமாற்றலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பயே ஒரு 5 நிமிஷம் கழித்து அவர் என்னை ஏமாற்றிட்டு போயிட்டார். ஏமாந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி உடனே நம்ம ஏமாற்றணும்னு நினச்சாலும் அவர் கண்டுபிடிச்சிருவார். அதனால் நான் அவரை யாரையுமே இந்த தடவை ஏமாற்றலை. நீங்கள் யாரெல்லாம் ஏமாத்துறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் எப்படிலாம் ஏமாந்தீங்கன்றதையும் சொல்லுங்கள். மதியம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்ரீபாப்பாவோட துணி கொஞ்சம் இருந்துச்சு, அதை துவைச்சிட்டு ஸ்ரீபாப்பாயும் குளிப்பாட்டி தூங்க வச்சாச்சு. ரூம்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு 2 நாளாக துணி துவைச்ச துணி எதையுமே மடிக்கவே இல்லை. இன்றைக்கி மொத்த துணி மடிச்சுட்டு தான் மறு வேலை அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சிக்கு ஃபோனை போட்டுட்டு அப்படியே மடிக்க உட்காந்துட்டேன். நான் ஃபோன் பேசிகிட்டே இருந்தேன்னா கட கட கடன்னு எல்லா வேலையும் பார்த்துருவேன். நீங்கள் எப்படின்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.